Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அது வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயும் காவேரியும் பாட்டியை பார்க்க வந்தப்போ காவேரியோட பேரை கேட்டாலோ இல்லை காவேரியோட முகத்தை பார்த்தாலோ விஜயை தான் கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டு தானே இவ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அது காவேரியோட மனசையும் பாதிக்குது. அதனால விஜய், நீ ரூம்லேயே இரு, தயவு செஞ்சு பாட்டி இருக்கிற பக்கம் வராத, அவங்க உடம்பு முடியாதவங்க அப்படின்னா நீ வந்து ரொம்ப சேஃபாக இருக்க வேண்டிய ஆள், உனக்கு அவங்க பேசுறது உன் மனசை பாதிக்கும், நீயுமே நல்லா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல இருக்க சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி பேசுறது காவேரியையோ காவேரி வயிற்றுல வளர்ற குழந்தையையோ பாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி காவேரியை பார்த்து பாட்டிக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, அவங்களோட பிபி ரைஸ் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு விஜய் இந்த முடிவெடுத்தாரு. காவேரிக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ரூம்ல இருந்தாலுமே அங்க அந்த ரூம்ல ஒரு வருஷம் விஜயும் காவேரியும் ஒரே ரூம்ல இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மெமரிஸ் எல்லாத்தையுமே யோசிச்சு ஜாலியா இருக்காங்க. காவேரிக்காக அவர் எழுதுனது அந்த பேப்பர்ஸு, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த ப்ரெக்னென்சி விஷயம் தெரிஞ்சு அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா இதெல்லாம் பண்ணணும்னு நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி வச்சுருந்தாரு. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு ஹாப்பியாக தான் இருக்காங்க காவேரி. இப்போது விஜய் பாட்டியை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாமா, இல்லை வீட்டுக்கே ஒரு டாக்டரை வர வைக்கலாமா, ரெகுலராக பா பாட்டியை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நர்ஸ் அரேஞ்ச் பண்ணலாமா அப்படின்லாம் சொல்லி எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நான் எதுக்கு இருக்கேன், நான் பார்த்துக்க மாட்டேனா அம்மாவை அப்படின்னு நம்ம ராதா கேட்குறாங்க. நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்கன்னு சொல்லலை சித்தி, ஆனால் மெடிக்கல் சம்மந்தமாக யாராவது விஷயம் தெரிஞ்சவங்க இங்கே இருக்கணும் இல்லையா அப்படின்றாங்க. அதுவும் சரிதான்ப்பா, நீ அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்கு ஒரு டாக்டர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. அவர்கிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து ஒரு டாக்டரை சஜஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ அவரை நேரில் போய் பார்த்து தாத்தாவும் விஜயும் தான் போகிறாங்க. அவங்க கிட்ட பார்த்துட்டு அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் அங்கே பார்த்துக்க முடியாது வீட்டில் வச்சு, நீங்கள் வேணால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுங்க, அவ்வளோன்னு உங்களுக்கு ஃபீஸ்லாம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதுக்காக யோசிக்கல, பாட்டி வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த என்விரான்மெண்ட் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கும், அதுக்காக தான் நீங்கள் எவ்வளோ வேணால் செலவு பண்ணிக்கோங்க, மினி ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி கூட நீங்கள் செட் பண்ணிக்கோங்க, அங்கே என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பண்ணிக்கோங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, பாட்டி வந்து சேஃபாக ஃபீல் பண்ணணும், அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி எப்போவுமே நினச்சிடக்கூடாது, அவங்களுக்கு ஏதோ ஆக போகுது அப்படின்ற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லி விஜய் வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சரி ஓகே, ரெகுலராக வந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸோ இல்லை டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸோ வந்து பிபி செக் பண்ணுற மாதிரியும் அவங்க நார்மலான ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணுறதுக்காக ஒரு நர்ஸ் வேணால் நான் சஜஸ்ட் பண்ணுறேன், அங்கே இருப்பாங்க. ஆனால் டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணும், இது ஓகேனா நீங்கள் தாராளமாக ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு வர முடியாது டாக்டர், அவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்து செக் பண்ணிக்கிறீங்களா, அதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் பே பண் பே பண்ண சொன்னால் கூட நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓகே அப்படின்ட்டு. பட் இது எதுவுமே அவசியம் இல்லாத விஷயம் அப்படிங்கிறது ராதாவுக்கும் பாட்டிக்கும் மட்டும்தான் தெரியும். அன்பு தான் இது எல்லாத்தையுமே எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ ஒரு நர்ஸ் வந்து வீட்டுக்கே வந்தாச்சு. அவங்கக்கிட்டேயும் ராதா வந்து எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்கறதா சொல்லி அவங்கள அவங்க சொல்கிற மாதிரி, அதாவது ராதா சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே வெளியே சொல்ல சொல்லிடுறாங்க. அதனால அவங்க எல்லாமே ஃபேக்காக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பாட்டிக்கு உடம்புக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிபி ஆல்ரெடி அவங்களுக்கு இருந்த பிரச்சனை தான். அது வந்து அதிகமாக ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க விஜய் இந்த வீட்டில் தங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடுற ட்ராமா தான் இது. ஆனால் இதை வந்து விஜய் கண்டுபிடிக்கலை. காவேரி வாட்டர் பாட்டிலில் தண்ணி இல்லைன்னு சொல்லி எடுக்கிறதுக்காக கிச்சனுக்கு வராங்க. ராதாவும் அவர் அன்பும் வந்து கிச்சன் பக்கத்தில் ஒரு ரூமில் பேசிட்டு இருக்காங்க. காவேரி வந்து அதை கேட்டுடுறாங்க. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை விஜய் கண்டுபிடிக்காம பார்த்துக்கணும், அந்த நர்ஸ்க்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பணம் வேணும்னா கூட கொடுத்துக்கலாம், அப்பா கிட்ட கேட்டால் கண்டிப்பாக ஏன் எதுக்குன்னு கேட்பாரு, இது எல்லாமே பசுபதி சொல்லி தானே நம்ம செய்கிறோம், அதனால காவேரியும் விஜயும் பிரியறதுனால நமக்கும் பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இதை செய்கிறோம். அம்மாவுக்கு இதில் விருப்பமே இல்லை, விஜய் அவங்க கூட இருக்கணும், காவேரியை விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு தான் அவங்களும் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த வாரிசை நினச்சி அவங்களுக்குமே ஆசை இருக்குது. அப்படி இல்லாட்டினா விஜயை நிரந்தரமாக உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருவேன், நான் காவேரியை பழி வாங்க தான் போகிறேன் அப்படின்லாம் பசுபதி மிரட்டினதுனால தான் அம்மாவுமே இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால அவங்க இந்த மாதிரி கண்டினியூவாக நம்ம சொல்கிற மாதிரி நடிக்கணும், விஜயை நம்ப வைக்கணும், விஜயை ஏமாற்றணும் அப்படின்னா நீங்கள் பசுபதி கிட்ட இருந்து தான் அமௌண்ட் வாங்கி தரணும், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அவங்களெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு அப்படின்னு ராதா சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் சம்மந்தி பண்ணிடுவாரு அப்படின்னு அன்பு சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த நேரடியாக போய் அவங்க கிட்ட கேட்கலாம் அப்படின்னு காவேரி போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன பேசிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, அம்மாவை இங்கே வச்சு பார்த்துக்கிறதா இல்லை எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாமான்னு பேசிட்டு இருந்தோம் அப்படின்றாங்க. இல்லை எனக்கு வேற ஏதோ கேட்டுச்சு அப்படின்றாங்க. என்ன கேட்டுச்சு அப்படின்றாங்க. பசுபதி சொல்லி தான் பாட்டி இப்படி நடிக்கிறாங்களா, அவங்களுக்கு உடம்பு நிஜமாவே முடியாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ உனக்கு அந்த மாதிரி வேற சந்தேகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க ராதா. என்னாச்சு சித்தி, என்னாச்சு, பாட்டி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் பாட்டி விட்டு நீங்க இங்க இருக்கீங்க அப்படின்னு. எங்க பாட்டியை விட்டுட்டு இங்க இருக்கிறீங்கன்னு நீ கேட்குற, ஆனா உன் பொண்டாட்டி என்ன தெரியுமா கேட்டா அப்படின்றாங்க ராதா. என்ன கேட்டா அவ, என்னாச்சு, ஏன் காவேரி கீழே வந்த நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை விஜய், இவங்க என்ன பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்ட்டு காவேரி சொல்ல வராங்க விஜய் கிட்ட. அதுக்குள்ள ராதா வாயை திறந்து, விஜய் இவ என்ன சொன்னா தெரியுமா, என்னதான் உன் பொண்டாட்டியா இருந்தாலும் இவ மாசமா இருக்கா, இவ மேல நான் எதுவும் குறை சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன், வேண்டாம்ப்பா விடு, நான் இங்க இருக்கிறதே தப்பா இருக்குது, நான் என் அம்மாவை என் வீட்டுக்கே கூப்பிட்டு போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சு சித்தி, என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு காவேரி அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்க பாட்டிக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லாமலாம் இல்லை, இவங்க எல்லாருமா சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் இல்லாம பசுபதி சொல்லி தான் அப்படின்னு பேச வராங்க. அதை விளக்கமா சொல்றதுக்கு முன்னாடியே ராதா வாயை ஓப்பன் பண்ணிடுறாங்க. பாத்தியா விஜய் இப்படிதான் பேசுறா, அம்மாவுக்கு நிஜமாவே உடம்பு முடியாமலாம் இல்லையா, அவங்க நடிக்கிறாங்களா, உன்னையும் இவளையும் பிரிக்கிறதுக்காக அவங்க வந்து உன்னை இங்கே தங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றா. அம்மாவை பார்த்தா அப்படி தெரியுதா உனக்கு, உன் பாட்டிடா அவங்க உன்னை எப்படியெல்லாம் தூக்கி வளர்த்தாங்க இல்லை, உன் அம்மா போனதுக்கு அப்புறம் உன்னை நானும் அவங்களும் தாண்டா தூக்கி வளர்த்தோம், ஏன்டா இவ இப்படி பேசுறா, இவளுக்கு புரிய வைடா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம விஜய் வந்து காவேரியையும் பாக்குறாங்க, ராதாவையும் பாக்குறாங்க. என்ன சித்தி இதெல்லாம், ஒருவேளை பாட்டிக்கு நிஜமாவே உடம்பு நல்லா தான் இருக்கா, அவங்க உடம்பு முடியலன்னு போய் தான் சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது உன் பொண்டாட்டி சொல்கிறது தான் உனக்கு முக்கியம், அம் அம்மா வந்து இந்த மாதிரி நடிக்கிறாங்கன்னு சொல்கிற, நல்லா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கு, நீ எதுவுமே பண்ண வேண்டாம், அவங்க விஜய் விஜய்னு உன் மேலே உயிரே வச்சிருக்காங்க, உருகி உருகி உன் மேலே அன்பை கொட்டி உன்னை அவ்வளோ பாசம் கொட்டுறாங்க உன் மேலே, ஆனால் கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் இப்படி பேசுகிறல்ல, பொண்டாட்டி மோகம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சித்தி அவ்வளவுதான், அவள் ஏதோ சொல்கிறா, அவள் போய் சொல்ல மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும், இதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குது, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம ராதா இருந்துட்டு, நான் எதுவும் சொல்லலப்பா, நீ போய் உன் பாட்டிக்கிட்டே கேட்டுக்கோ, இல்லையா டாக்டர் நர்ஸ் அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லைங்க இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க, டாக்டரையும் நர்ஸையும் இவங்க சொல்கிற மாதிரி சொல்ல வைக்கிறதுக்கு பணம் தேவைப்படும், தாத்தா கிட்ட கேட்டால் அவர் என்ன ஏதுன்னு கேட்பாருன்னு சொல்லி பசுபதி கிட்ட தான் கேட்டு வாங்கி கொடுக்கணும், ஏன்னா பசுபதி சொல்லி தானே நம்ம இது எல்லாத்தையும் பண்ணுறோம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் இதில் ஏதோ ஒரு தப்பு இருக்குதுங்க, தயவு செஞ்சு என்னன்னு நீங்கள் கண்டுபிடிங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, பாட்டிக்கெல்லாம் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ பாட்டி மேலே எவ்வளோ பாசம் இருக்குல்ல உனக்கு, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதை வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு காவேரி வந்து அவர் ரொம்ப பயந்து போயிருக்காரு, பாட்டிக்கு ஏதோ ஆயிடும்னு, அவர்கிட்ட இந்த மாதிரி ஏமாத்தாதீங்க, உங்களுக்கு தேவை அவரை பிரிஞ்சு நான் போகணும்னா கூட அதுக்கு வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க, பாட்டியோட ஹெல்த் விஷயத்துலலாம் விளையாடிட்டு இருக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்றாங்க காவேரி. பா என்ன நடிப்பு அப்படின்றாங்க. என்கிட்ட வந்து பாட்டி நடிக்கிறாங்க தானே, அவங்களுக்கு நல்லா தானே இருக்கு உடம்பெல்லாம், என்னையும் கா விஜயையும் பிரிக்கிறதுக்கு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாப்பா. ஆமா அப்படிதான் பண்றோம், அதுக்கு என்னன்னு கேட்டோம், அதுக்காக தான் இவ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா, அவ மேல இருக்கிற கோவத்துல அவ கேட்டதுக்கு நான் ஆமான்னு சொன்னேன், அதவே பிடிச்சிக்கிட்டு பேசிட்டு இருக்கா அப்படின்னு. காவேரி நீ வா அப்படின்னு சொல்லி ரூமுக்கு கூப்பிட்டு போறாங்க. என்ன வேணா இருக்கட்டும், தயவு செஞ்சு நீ எதுவும் பேசாத, நான் வா உன்னை கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல விஜய், நான் உங்களை தனியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன், இங்க ஏதோ சூழ்ச்சி நடக்குது, எனக்கு அது நல்லா தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன என்ன பண்ணிட முடியும், அப்படியே சூழ்ச்சியா இருந்தாலும் பாட்டிக்கு நிஜமாவே உடம்பு முடியலங்கிறதுல எனக்கு இப்போதைக்கு எந்த சந்தேகமும் இல்லை, அப்படி ஏதாவது எனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் அதுக்கெல்லாம் டென்ஷன் எடுத்துக்காத அப்படின்னு. அப்போ நான் எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களா, நான் பொய் சொல்றேன்னு சொல்றீங்களா அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. காவேரி உனக்கு புரியுதா இல்லையா, உன் வயித்துல ஒரு குழந்தைய சுமந்துகிட்டு இருக்க, நீ டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுக்காக பாட்டி ஏதாவது கடுமையான வார்த்தைகளால் உங்களை உன்னை பேசுவாங்களோன்னு சொல்லி ரூம்குள்ள இரு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து விட்டேன். ஆனால் நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருக்க, நான் ஏன் உன்னை நம்பாமல் போகிறேன்? ஒருவேளை நீ தப்பாக புரிஞ்சிருக்கலாம் இல்லையா, அவங்க பேசிக்கிட்டு இருந்தது உனக்கு தப்பாக ஏதாவது புரிஞ்சிருந்திருக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே பாட்டி நடிக்கலைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீ எதுவும் பேசாத காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரிக்கு கோவம் வந்துடுது. அப்போ நான் பொய் சொல்கிறேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. திரும்பவும் அதே பேசாத காவேரி, நீ என்ன முட்டாளா, உனக்கு தான் புரியுது இல்லை நான் என்ன பேசுறேன்னு, இல்லை நான் பேசுறதே உனக்கு புரியலையா அப்படின்றாரு. ஆமாம்ல எனக்கு புரியலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. ஐயோ காவேரி, நீ இந்த விஷயத்தெல்லாம் மைண்டுக்கு எடுத்துட்டு போகாத, அப்படியே அவங்க ஏதாவது பிளான் போட்டால் மட்டும் எங்கிட்டேருந்து என்ன ரிசல்ட் வந்துடும்னு நீ நினைக்கிற, அதுக்கெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாது அப்படின்னு.
உங்களை பார்த்தா பாவமாக இருக்குங்க, பாட்டிக்கு ஏதாவது ஆயிடும்னு சொல்லி நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கல்ல, அந்த விஷயத்தை என்னால் பார்க்க முடியல, பாட்டிக்கு எதுவும் ஆகாதுன்னு நான் உங்களுக்கு நம்ப வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. பாட்டிக்கு எதுவும் ஆகாது, எதுவும் ஆகிறதுக்கு நான் விட மாட்டேன், கண்டிப்பாக எதுவாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் சரி பண்ணிடுவேன்னு. பிரச்சனை இருந்தால் சரி பண்ணிடுவீங்க எனக்கு தெரியும், பிரச்சனையே இல்லை அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னும் விஜய்க்கு கோவம் வந்து கையை ஓங்கிடுறாரு. என்ன பேசிட்டு இருக்க நீ, நான் தான் சொல்கிறேன்ல பாட்டி நடிக்கலன்னு அப்படின்றாங்க. சரிங்க நான் எதுவும் பேசல, நீங்கள் போய் பாட்டியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க. இப்போ எதுக்கு என்னை பிடிச்சி தள்ளுற அப்படின்னு, நீங்கள் போங்க விஜய் ப்ளீஸ் போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போய் அமைதியாக உட்காந்துடுறாங்க. விஜய்க்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதுக்கப்புறம் பக்கத்தில் போய் தலையை வருடி விடுறாரு. இங்கே பாரு காவேரி, ஒரு வேளை நீ சொல்கிற மாதிரி எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாட்டி மேலே நம்பிக்கை இருக்குது, ஒரு வேளை நீ சொல்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சு, அப்படி ஏதாவது அவங்க பண்ணாங்க நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கோ என்னை நிரந்தரமாக அந்த வீட்டில் தங்க வைக்கிறதுக்கோ அவங்க பண்ணாங்கன்னா கூட எல்லாத்துலேயுமே நீ இருப்ப, கவலைப்படாத அப்படின்னு. நான் இருப்பேனா இருக்க மாட்டேனாங்கிறது இல்லைங்க என் பிரச்சனை. பாட்டி ராதாத்த பேச்சை கேட்டுட்டு அவங்க ஏதாவது பண்ண போய் உங்கள் மனசுல இருந்து அவங்கள நீங்கள் வெறுத்துருவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. பாட்டினா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. நீ இவ்வளோலாம் யோசிக்காதன்னு சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ இந்த குழந்தைய நல்லபடியாக பெத்தெடுக்கணும், அந்த குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துங்கிறதுக்காக மட்டுமே இவன் பேசுகிறான் அப்படின்னு என்னை தப்பாக நினச்சிக்காத, எனக்கு நீயும் முக்கியம் தாண்டி அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க விஜய் நான் எதுவும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கவா அப்படின்றாங்க. இல்லை நான் இப்போ உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உங்களை இங்கே தனியாக விட்டுட்டு நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், அதுக்கு மேலே நீங்கள் அதாவது நான் அங்கே போகணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி வந்து வந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது முடியாது காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் இங்கே தாங்க இருப்பேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போய் பெட்டில் படுத்துடுறாங்க காவேரி. அப்போது விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கீழே போயிட்டு தாத்தா கிட்ட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா, பாட்டிக்கு எப்போ குணமாகும்னு தெரியல, தா பாட்டிக்கு ஆக்சுவலாக என்ன பிரச்சனைன்னு கூட என்னால் எக்ஸாக்டாக கண்டுபிடிக்க முடியல, ஏதாவது கோவிலுக்கு போவோமா, ஏதாவது சாமி குத்தம் இருக்குமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்னப்பா விஜய், நாங்கள் ஏதாவது சொன்னாலே நீ நம்ப மாட்ட, கிண்டல் பண்ணுவ, என்ன ஜா ஜாதகம் ஜோசியம் இதையே நம்ப மாட்ட, இப்போ என்ன இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல தாத்தா, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு கண் கலங்குறாரு. அப்போது நம்ம காவேரியும் கீழே வராங்க. விஜய் அழுதுட்டு இருக்கும்போது நம்ம தாத்தா தான் அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாட்டிக்கு எதுவும் ஆகாது, பாட்டி நம்மளை விட்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போயிட மாட்டாங்க அப்படின்லாம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. விஜயோட இந்த குமுறலை பார்த்து காவேரிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி நம்ம இங்கே இருந்து நம்மளும் ஒரு பக்கம் அவருக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம், நம்ம சந்தோஷமா இருக்கணுங்கிற அந்த எண்ணம் தான் அவருக்கு அதிகமாக இருக்கும்ல, அதனால நம்ம அம்மா கூட இருந்தால் நம்ம சந்தோஷமா இருப்போம்னு நினைப்பாரு. ஸோ நம்ம அங்கே கிளம்பி போயிடலாம், இவர் இந்த பிரச்சனையை பார்க்கட்டும், கண்டிப்பாக எந்த காரணத்துக்காகவும் என்னையும் குழந்தையும் விட்டுட்டு அவர் போக மாட்டாரு. அவங்க அந்த மாதிரி ஏதாவது துரோகம் பண்ணி அவரை விட்டு விலகணும்னு நினைச்சா அவரோட அன்புக்கு அவங்கெல்லாம் தகுதி இல்லாதவங்கன்னு அர்த்தம், என்ன வேணா நடக்கட்டும் அப்படின்னு காவேரி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
அது என்னன்னா நேராக மேலே போகிறாங்க. அவங்களோட இன்னும் எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணுறாங்க. விஜய் ஞாபகார்த்தமாக இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பேக்கில் லாக் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வராங்க. என்ன காவேரி, எதுக்கு வெயிட்லாம் தூக்கிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு விஜய் போய் அதை வாங்குறாரு. என்னை வீட்டில் கூட்டு போய் விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தானே இங்கே இருக்குன்னு சொன்ன அப்படின்றாங்க. இல்லை விஜய், அது சரியாக வராது, என்னை வீட்டில் கூட்டு போய் விட்டுடுங்கன்னு. காவேரி, நீங்கள் தாராளமாக இருக்கலாம், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன பாட்டி ஏதோ புத்தி சோதனை இல்லாமல் அந்த மாதிரிலாம் பேசுகிறா, அவள் கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுப்பா, குழந்தைய கண்ணில் பார்த்தாவே அவள் அவ்வளோ சந்தோஷப்படுவா, நீங்கள் இருந்து போகக்கூடாதுமா அப்படின்றாரு தாத்தா. இல்லை தாத்தா, நானும் ஒரு பக்கம் இவரை ஊசியால் குத்துற மாதிரி இருக்கும், வேண்டாம், பாட்டி சரியாகட்டும், அதுக்கப்புறம் வேணும்னா என்ன பண்ணுறதுன்னு முடிவெடுக்கலாம், இப்போ என்னை கூட்டிகிட்டு போய் விட சொல்லுங்க அப்படின்றாங்க. விஜய் கிட்ட சரியாக பேசவும் மாட்றாங்க காவேரி. அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு மாதிரியா இருக்கு. இல்லை காவேரி, நீ ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்க, அது எனக்கு நல்லா தெரியுது, அதனால நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னங்க, நான் இங்கே தான் இருப்பேன்னு சொன்னா இல்லை நீ போன்னு சொல்றீங்க, நான் போறேன்னு சொன்னா இங்கே தான் இருக்கணும்னு சொல்றீங்க, இதுதானா நீங்க என்ன சந்தோஷமா வச்சுக்கிற லட்சணம் அப்படின்னு கேட்கவும் விஜய்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருது. தப்பா புரிஞ்சுக்கிறா இவ, ஏதோ நம்ம பேசினதுல அவ ஹர்ட் ஆயிருக்கா அப்படின்னு விஜய் புரிஞ்சுக்கிறாரு. நீங்க ஹர்ட் ஆகக்கூடாது, எந்த காரணத்துக்காகவும் நான் ஒரு பக்கம் உங்களுக்கு பாரமா இருக்கக்கூடாது அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்க வேண்டாம். காவேரி பிரெக்னெண்டா இருக்கிற இந்த சமயத்துல விஜய் காவேரி கூடவே இருக்கணும் அப்படின்னு தான் காவேரிக்கும் ஆசை, விஜய்க்கும் ஆசை. அவ்வளவு ஏன் சாரதா கூட அப்படிதான் யோசிக்கிறாங்க. ஆனா கங்காவை நினைச்சுக்கிறாங்க காவேரி. கங்காவும் குமரனும் ரொம்ப பிடிக்காம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தவங்க. ஆனா குமரன் அவரோட காதலை கொட்டி கொட்டி கொடுத்து கங்காவோட மனசை மாத்திட்டாங்க. ஆனா இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா ஒரு குழந்தைய அவங்க பெத்துக்கிற அந்த சமயத்துல ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. நம்ம அந்த மாதிரி இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கவே இல்லை, கட்டாயத்துல ஒரு சூழ்நிலையில நடந்த கல்யாணம், அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தரை பிடிச்சது. இப்போ நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே எங்களுக்கு அந்த கடவுள் ஒரு குழந்தைய கொடுத்தாரு. ஆனா இந்த சமயத்துல எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி இந்த குழந்தைய பெத்துக்க வேண்டிய அந்த சமயத்துல பிரிஞ்சிருக்க வேண்டியது இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தானே அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க வந்து விஜய்க்காக தான் விலகி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பிரச்சனை முடியட்டும், அவங்களுக்கு அவங்கெல்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியட்டும். ஒருவேளை காவேரி விஜயை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னா அவங்க குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பாட்டி குணமானதுக்கு அப்புறம் எல்லா உண்மைகளையும் விஜய் கிட்ட சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நம்ம காவேரி அங்கிருந்து கிளம்புறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. பட் இதை விஜய் கிட்ட சொல்றதில்ல. ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. நான் கூட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு விஜய் கூட்டு போயிட்டு இருக்காரு. தாத்தா கிட்டேயும் சமாதானம் எல்லாம் சொல்லியாச்சு காவேரி. இப்போ அவங்க போயிட்டு இருக்கும்போது கார்ல காவேரி கேட்குறாங்க, ஒரு கோவிலுக்கு போறீங்களா அப்படின்னு. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு. ப்ளீஸ் போங்களேன், ஏன் எதுக்குன்னு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லவும் போற வழியில இருக்கிற ஒரு கோவில்ல நிறுத்துறாரு விஜய். அங்க போயிட்டு நான் உங்களை விட்டு நிரந்தரமா பிரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. ஆரம்பிச்சிட்டியா, சும்மா ஏதாவது லூஸ் மாதிரி பேசிட்டு இருப்ப, வா போலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இல்லை விஜய், நான் முடிவு எடுத்துட்டேன், நான் உங்களை விட்டு பிரிஞ்சிடறதா முடிவு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. என்ன நீ பைத்தியமா, கோவில்ல இருந்துட்டு என்ன பேச்சு பேசுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நான் விளையாடலை, நிஜமாக தான் சொல்கிறேன். நான் உங்களை விட்டு பிரிஞ்சிடறதா முடிவு பண்ணிட்டேன். அப்போ தான் உங்கள் பாட்டி குணமாவாங்க. வேணா என்னை எங்கள் எங்கள் வீட்டில் விட்டுட்டு போய் நம்ம பிரியிறோமோ இல்லையோ அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம். பட் இந்த விஷயத்தை தெளிவாக உங்ககிட்ட சொல்லிடுறதுக்காக தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நான் முழுசாக பேசிடுறேன், அதுக்கப்புறம் உங்களோட கருத்தை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சரி பேசு கேட்குறேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் தான் காவேரி சொல்கிறாங்க, நீங்களும் நானும் சேர்ந்து இருக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் யாருக்கெல்லாம் விருப்பம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோமோ அது எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு. ஆரம்பத்தில் நான் வந்து உங்கள் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்கள் அம்மா வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணாங்க. இடையில நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு, வெண்ணிலா பிரச்சனை, பசுபதி பிரச்சனைன்னு. அது எல்லாத்தையும் கடந்து இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தோம். இப்போது பாட்டிக்கு பிடிக்கல, பாட்டி தான் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு டிவோர்ஸ் வரைக்கும் போனாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களேன்னு கோவப்பட்டு தான் விட்டுட்டு வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே நம்மளை திரும்பவும் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. குழந்தை விஷயம் தெரிஞ்சதும் நம்ம ரெண்டு பேரையும் ஏற்றுக்கிறதுக்கும் அவங்க தயாராக இருந்தாங்க. ஆனால் நீங்கள் எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்காத இடத்துல என்ன கூட்டிகிட்டு போய் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போது கடைசியில் பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு சொல்லி வீட்டுக்கு போனீங்க. பாட்டி மேலே இருக்கிற பாசத்தில் நானும் வந்தேன். ஆனால் அங்கே நடந்தது எல்லாமே என்னால் நம்பவே முடியல, வேற மாதிரி இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் அதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ ஃபைனலி அவங்கள தே அவங்கள பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது, நான் புரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் சொல்கிறேன், நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடாது. நீங்கள் முழுசாக அவங்களுக்கு வேணும். நீங்கள் அவங்க வந்து உங்களுக்காக கொடுத்த அந்த ஒட்டுமொத்த பாசமும் திரும்பி அவங்களுக்கே கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க போல இருக்கு பாட்டி. இல்லையா வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த ட்ராமா எல்லாமே. ஓ உங்கள் உங்களுக்கு வந்து ட்ராமான்னு சொல்லக்கூடாது இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ட்ராமா. பட் உங்களுக்கு அதாவது உங்கள் சைட்லேருந்து யோசிச்சு சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு சரியாயிரும். நீங்கள் என்னை பிரிஞ்சிங்க அப்படின்னாவே. வேணும்னா ஒரு ஷாம்பிள், நீங்கள் என்னை எங்கள் வீட்டில் விட்டுட்டு போய் காவேரி இதுக்கு மேலே என் லைஃப்பில் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க பாட்டி, நீங்கள் சீக்கிரமாக சரியாயிருவீங்க, நீங்கள் எந்த பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நான் எப்போவுமே உங்கள் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், பாட்டி அடுத்த நாளே குணமாயிருவாங்க, நார்மலாயிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா பைத்தியக்காரத்தனமாக பேசாத காவேரி அப்படின்றாங்க. நான் சொன்னதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து அப்படி இல்லை காவேரின்னு சொல்லுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இப்போ என்ன எங்கள் வீட்டில் விட்டுடுறீங்களா அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி அந்த அதாவது கிளம்புறாங்க. கிளம்பும்போது சூட் கே சூட் கேஸை எடுக்கிறாங்க. அப்போது இடு நான் தூக்கிக்கிறேன் அப்படின்ட்டு. ஆமாம் நான் அப்போவே கேட்கணும்னு நினச்சேன், இது என்ன இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, என்ன இருக்குதல்ல அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்னதை நம்ப போகிறதில்ல, பாட்டியோட பாசம் உங்களோட கண்ணை மறைக்குது, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தெரியும், அது வரைக்கும் உங்கள் ஞாபகார்த்தமாக என்கிட்ட கொஞ்சம் வேணும்ல, அதான் உங்களோட திங்ஸு உங்களோட துணிமணி அதெல்லாம் வீட்டிலேருந்து ஹாட்டியை போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சிரிக்கிறாங்க. விஜய் வந்து காவேரியை ஹக் பண்ணிக்கிறாரு. ஏன்டி என்னை இப்படி கஷ்டப்படுத்துற நீ ஒரு பக்கம் அப்படின்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏன் கஷ்டப்படுத்த போகிறேன் உங்களை, நான் சொன்னதை நீங்கள் செய்யுங்க, இன்னைக்கு இல்லை என்னைக்கு வேணாலும் செய்யுங்க, அன்னைக்கு தான் பாட்டி குணமாவாங்க, நான் வேணா உங்களுக்கு எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன், சூட் கேஸு ஸ்ட்ராலி தானே நான் எடுத்துட்டு போய்க்கிறேன் அப்படின்னும், நீங்கள் போங்க அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு காவேரி மேலே போயிடுறாங்க. இப்போ விஜய் வந்து கார் ஓட்டிட்டு கிளம்புறாரு வீட்டுக்கு. அவருக்கு காவேரி பேசினது காவேரி சொன்னது எல்லாமே மைண்டில் ரிப்பீட்டடாக ஓடிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் தான் பசுபதி மேலே ஒரு சந்தேகம் வருது. அன்னைக்கு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக காவேரியை ரோட்லேயே விட்டுட்டு விஜய் உள்ளே போயிருந்தாரு. சடனாக ஒரு கார் மோத வந்தது. காவேரி அந்த இடத்துல சேவாக சேவ் பண்ணிட்டாரு விஜய். ஆனால் காரில் போனது பசுபதி. ஸோ பசுபதியோட பிளான் காவேரியும் விஜயும் சேர்ந்து இருக்கக்கூடாது, அவங்க சந்தோஷத்தை கெடுக்கணும். முக்கியமாக ராகவை கடத்தி இவங்க ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க, அவங்களோட கோபத்தை தூண்டி விட்டுட்டாங்க. அதுக்காக பழி வாங்குறதுக்கு ஒரு வேளை அன்பு அப்புறம் அவங்களோட சித்தி ராதா இவங்க ரெண்டு பேரை வச்சு ஏதாவது பிளான் பண்ணுவாங்களோ, இல்லை அஜய்க்கு நான் சொத்து எழுதி கொடுக்குறேன், அஜயும் ராகினியும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது மிரட்டி காவேரி சொல்கிற மாதிரி ஏதாவது இருக்குமா, அதுக்கு பாட்டி ரியாக்ட் பண்ணுவாங்களா, பாட்டி அவங்க சொல்கிறத கேட்பாங்களா அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. ஆமாம், ஒருவேளை அப்படி செஞ்சால் பாட்டிக்கு என்ன பெனிஃபிட், பாட்டிக்கு தான் பசுபதியை பிடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு, காவேரி சொன்ன மாதிரி பாட்டிக்கிட்ட நம்ம ஒரு விஷயம் சொல்லி தான் பார்ப்போமே, பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு விஜய் முடிவு எடுத்துட்டு நேராக கிளம்பி வீட்டுக்கு போகிறாரு. இந்த விஷயத்த தாத்தா கிட்டேயோ ராதா கிட்டேயோ அன்பு கிட்டேயோ ஷேர் பண்ண போகிறதில்ல. யாரும் இல்லாத நேரமாக பார்த்து காவேரி கிட்ட இந்த விஷயத்த, சாரி காவேரி சொன்ன விஷயத்த பாட்டி கிட்ட சொல்ல போகிறாங்க. அப்படி சொல்லும்போது பாட்டி எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் விஜயோட தாட்டாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க காவேரி சொன்ன மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, இது நிஜமாவே பாட்டிக்கு உடம்பு முடியாமல் தான் இருக்குது அப்படின்னு. ஒரு பக்கம் ரெண்டு ப்ளஸ் விஜய்க்கு, ஒரு வேளை காவேரி சொன்ன மாதிரி இருந்தால் பாட்டியோட உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கெல்லாம் சொல்லி தான் பாட்டி செய்கிறாங்கன்னா அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு வேளை காவேரி சொல்லாத மாதிரி இருந்தால் பாட்டியோட உடம்ப நிஜமாவே குணப்படுத்தணும் அப்படிங்கிறது. இது ரெண்டில் எது உண்மையாக இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.